Hi friends, welcome to Sharonvlog. இன்றைக்கி நம்ம Sharonvlogல ஒரு sweetrecipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தாங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம 5 நிமிஷத்துலேயே இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் இன்றைக்கி நம்ம ப்ரெட்டில் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் 4 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேங்க. நான் மில்க் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். மில்க் ப்ரெட்டில் தான் நம்ம இந்த ஸ்வீட் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ரெட்டை இந்த மாதிரி நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேஃபில் கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி அது நல்லா சூடானதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் துண்டுகளையெல்லாம் நம்ம அதில் போட்டுக்கலாம். நீங்கள் அதிகமாக ஆயில் ஊற்றி இதை நீங்கள் பொரித்து வேணாலும் எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆனால் தான் நமக்கு இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இனி இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்ல கலர் நமக்கு சேஞ்ச் ஆகணும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இதை இனி நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நம்ம எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இதே மாதிரி எல்லா ப்ரெட் துண்டுகளையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு பேனில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 50 கிராம் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு சுகர் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு சுகர் நல்லா கரைஞ்சி வரணும். நமக்கு கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கலை. இந்த அளவுக்கு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நாம் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது நமக்கு கொஞ்ச நேரம் ஊறினாலே போதுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஊற விடுங்க. இது ரொம்பவே ஜூஸியாக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாம் ப்ரெட்டை வச்சு வேறு ரெசிபியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஸ்வீட் நீங்கள் மெதுவாக செஞ்சீங்கன்னா கூட 5 நிமிஷத்தில் இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளவு ஈஸியாக செஞ்சிடக்கூடிய ஒரு sweetrecipe தாங்க இது.
இப்போ பாருங்கள், நம்ம போட்ட ப்ரெட் துண்டுகள் எல்லாம் எல்லா சுகர் சிரப்பையும் நல்லா இழுத்துடுச்சு. இப்போ இது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு 5 நிமிஷம்தான் ஆகுங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ப்ரெட்டு நமக்கு ரொம்ப சுலபமாக ரெடி ஆயிடுச்சுங்க. ப்ரெட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கே நீங்கள் இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.